இந்த கதை வளமான விளைவயலில் வளையணிந்த மகளிர் குருதி வேட்டை நடத்துகின்றனர். அவர்கள் பலியுணவு மற்றும் போர் காட்சிகளை விளக்குகின்றனர். வெண்கை மகளிர் துறை வஞ்சித்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் வெண்கை மகளிர். இதனாற் சொல்லியது குட்டுவனின் வென்றிச் சிறப்பு. பெயர் விளக்கம் வரம்பில் தானை பரவா ஊங்கென எடுத்துச் செலவினை மேலிட்டுக் கூறியதனால் வஞ்சித்துறைப் பாடாண் ஆயிற்று. வெறுங்கையராய் மகளிர் வெண்குருகு ஒப்புவர் என்பதனை வெண்கை மகளிர் வெண்குருகு ஒப்பும் எனக் கூறிய நயம்பற்றி இப்பாடல் இத்தலைப்பைப் பெற்றது. கவிஞர் பல்யானைச் செல்கெழு குட்டுவனைப் பாலைக் கௌதமனார். அவலெறி உலக்கை வாழை சேர்த்தி. வளைக்கை மகளிர் வள்ளை கொய்யும். முடந்தை நெல்லின் விளைவயற் பரந்து. தடந்தாழ் நாரை இரிய அயிரைக். கொழுமீன் ஆர்கைய மரந்தொறுங் குழாலின். வெண்கை மகளிர் வெண்குரு கோப்பும். அழியாப் விழவின் இழியாத் தீவவின். வயிரிய மாக்கள் பண்ணமை தெழீஇ. மன்றம் நண்ணி மருகு சிறை பாடும். அகன்கண் வைப்பின் நாடுமன் அளிய. விரவு வேறு குல மொடு குருதி வேட்டு. மயிர்புதை மாக்கண் கடிய கழற. அமர்கோ நேரிகந் தாரையில் கடக்கும். பெரும்பல் யானைக் குட்டுவன். வரம்பில் தானை பரவா ஊங்கே. அவலிடித்த உலக்கையினை பக்கத்தேயிருந்த வாழை மரத்திலே சார்த்திவிட்டு வளையணிந்த கையினைக் கொண்டவரான இளமகளிர் வள்ளைப் பூவைச் சென்று கொய்வார்கள். இத்தகைய வளமுடைய வளைந்த நெற்கதிர்களையுடைய விளைவயல்களிற் பரவியிருந்து மேய்கின்ற பெரிய கால்களையுடைய நாரைகள் அம் மகளிர்க்கு அஞ்சி அவ்விடத்தை விட்டு அகலும். அடுத்து அவைதாம் அவ் வயல்களிற்பற்றிய அயிரைக் கொழுமீன்களை உண்பனவாக அவ்வயல்களை அடுத்துள்ள மரங்களிற் சென்று கூட்டமாகத் தங்கியிருக்கும். வளைகளும் அணியப்பெறாத கைகளை உடையவரான சிறுமகளிர் அவ் வெண்குருகுகளை ஓட்டி விளையாடுவர். கெடாத விழாக்களிலே சுருதி இறங்காத நரம்புக் கட்டினையுடைய யாழுடன் கூடியவரான கூத்தர்கள் பண்களை நன்றாகப் பொருந்த அமைத்து இசை எழுப்பியவராக அவ்வூர் மன்றங்களைச் சென்றடைந்தவராக அங்குள்ள தெருக்களின் பக்கமாகப் பாடியபடி செல்வர். இத்தகைய வளத்தையும் ஆரவாரத்தையும் உடையவாயிருந்த நின் பகைவரது அகன்ற இடத்தைக் கொண்ட ஊர்களை யுடைய நாடுகள்தாம் இந்நாளிலே இரங்கத்தக்கவை ஆயினவே. அவல் நெல்லவல். வாழை சேர்த்து வாழை மரத்திலே சார்த்தி வைத்து. வள்ளை ஒரு வகை நீர்ப்பூ. முடந்தை வளைவு. தடந்தாழ் பெரிய கால். இரிய அஞ்சி அக. மகளிர் வயற்புறங்களுள் ஏங்கி வள்ளைப் பூ கொய்ய அவர்க்கஞ்சிய நாரைகள் பறந்து அகன்றன என்பதாம். அயிரைக் கொழுமீன் ஆர்கைய என்றது அயிரையின் கொழுவிய மீனைத் தின்னும் பொருட்டு என்பதாம்.
சிறுமீன்களை இவை பற்றா என்றதுமாம். மரந்தோறும் குழாலின் என்றது வெண்குருகினம் மரங்கள் தோறும் குடியிருத்தலின் என்றதாம். அவற்றைக் காணும் வெண்கை மகளிர் அவற்றை ஒட்டி அவை ஆரவாரத்தோடு பறத்தலைக் கண்டு மகிழ்வர் என்பதாம். அழியா விழவு கெடாத விழவு இது விழவுகள் உரிய காலத்தே தவறாமல் நிகழ்ந்தன என்பதாம். இழியா தீவவின் வைரியமாக்கள் என்றது நரம்பு கட்டுக்கள் குலையாத யாழையுடைய வைரிய மாக்கள் என்றதாம். இவர் முதற்கண் ஊர்மன்றத்தைச் சென்றடைந்து பாடிய பின்னர் தெருக்களின் பக்கங்களிலும் பாடிச் செல்வர் என்பதாம். மகளிருள் இருவகையினரைக் கூறுகின்றனர். வள்ளை கொய்யும் வளைக்கை மகளிர் ஒரு சாரார். வெண்குருகு ஒப்பும் வெண்கை மகளிர் ஒரு சாரார். இவருள் பருவத்தால் சிறுமியர் வெண்கை மகளிர் என்பர். இனி அவலிடிக்கும் இளமகளிர் அதனைக் கைவிட்டுச் சென்று வள்ளைப் பூக்களைக் கொய்து தங்களைப் புனைதலில் ஈடுபடுவர் எனவும், வெண்கை மகளிர் மரங்களிலிருந்த வெண்குருகுகளை ஒட்ட அவை ஆரவாரித்து எழுதலால் வளைந்த நெல்லின் விளைவயலுள் பறந்த தடந்தாழ் நாரைகளும் அஞ்சி அகன்றுபோம் எனவும் கொள்ளலாம். இவற்றால் எழும் ஆரவாரமன்றி மக்கள் ஊரை விட்டு வெளியேறிச் செல்லும் ஆரவாரம் எழாத வளநாடு என்பதாம். கடியகழ கடுமையாக ஒலிக்க ஒலியின் கடுமை அரசனின் கடுஞ்சினத்தை வெளிப்படுத்துவதாம். மாக்கண் கரிதான கண் கண் முரசிடத்து அறையப்படும் இடம். கழற ஒலிக்க ஒலியின் மூலம் மறவர் போருக்குரிய அழைப்பை அறிவராதலின் கழற என்றனர். நேரிகந்து ஒப்பற்று போரினை எதிரேற்றுக் கொள்வதிலே ஒப்பற்று இது தம்பாலுள்ள மரமாண்பினால் ஆகும். ஆர் எயில் பகைவரால் எளிதில் கடத்தற்கரிய கோட்டைகள். வரம்பில் எல்லையற்ற பெருக்கம். தானை பரவுதல் படை பகை நாட்டைக் கைப்பற்றி நாற்புறமும் பரவி நிற்றல். வெண்கை மகளிர் வெண்சங்கு வளைகளணிந்த கையினரான மகளிரும் ஆம். இனி அடுதல் முதலிய தொழிலைச் செய்தறியாத கையினையுடைய சிறு மகளிர் எனலும் பொருந்தும். வளையைக் கையிலே அணிந்த மகளிர் வள்ளையைக் கொய்யச் சென்றனர் என்று கூறிய நயத்தை உணர்க. வைரிய மாக்கள் கூத்தர். இதில் இமயவரம்பன் தம்பி பல்யானை செல்கெழு குட்டுவனை பாலை கௌதமனார் துறக்கம் வேண்டினார் என்பது குறிப்பு வகையால் கொள்ள வைத்தலின் இது வஞ்சிப் பொருள் வந்த பாடாணாயிற்று என்பர் நச்சினார்க்கினியர். தொல்புரம். உரை. வெண்கை மகளிர் வெண்குருகை ஓட்டினாற்போல் நீயும் எம் உயிரைத் துறக்கம் போக செலுத்துக என்பது குறிப்பு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.